வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, நாம் இப்பொழுது திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தில் இருக்கிறோம். திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் இந்த புதிய நிர்வாகிகளுடைய அந்த செயல்பாடுகளின் மூலமாக மதிப்பிற்குரிய திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர், கௌரவ தலைவர் அண்ணன் டாக்டர் சக்திவேல் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி செயல் தலைவர் திரு KM Subramanian அவர்களுடைய செயலாக்கத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு நிர்வாக குழுவினரும் நிர்வாகிகளும் மிகச்சிறந்த அவர்களுடைய செயல்பாட்டினால் இன்றைக்கு திருப்பூர் ஏற்றுமதி வர்த்தகமும் சரி, உள்நாட்டு வர்த்தகமும் சரி, ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய பெரும் முயற்சியின் அடிப்படையில் ஒவ்வொரு நாளுமே, அதாவது தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் என்ற அந்த சொல்லுக்கு உதாரணமாக இந்த ஏற்றுமதியாளர்கள் சங்கம் எடுக்கிற பல்வேறு முயற்சிகள் நிமித்தம் தொழில்துறையினர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து தங்களுடைய தொழில்களை செய்து வருகின்றனர். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு முயற்சியாக சிந்தித்து காஃபி வித் டீ அப்படின்ற அந்த ஒரு தலைப்பில் நிறைய அனுபவம் நிறைந்தவர்களை, உரையாளர்களை அழைத்து பேச வைப்பது அப்படின்ற அடிப்படையில் நிறைய நிகழ்வுகள் நாள்தோறும் பார்த்திங்கன்னா ஒரு பயிலரங்கத்தை உருவாக்கி தொழில்துறையினரை தயார்படுத்துகிற அந்த ஒரு உத்வேக செயல்பாடுகளிலே திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் முனைப்போடு செயல்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக திருப்பூரில் மனிதவள மேம்பாட்டுக்காகவே ஒரு மாநாடை ஏற்பாடு செய்து மிக அழகாக அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்து மனித வளத்தினுடைய முக்கியத்துவம், இந்த மனித வளத்தின் மூலமாக தொழில் வளத்தை அதிகரிக்க செய்வது, அப்படியான ஒரு கலந்துரையாடலை காலை முதல் மாலை வரை நடத்தினார்கள். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பேசிய ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் ஒரு அழகான ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். மனித வளம் என்பது இங்கே மனித நேயத்திற்குள்ளாக தான் நாங்கள் மனித வளத்தை உருவாக்குகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த அழகான நிகழ்வை ஒருங்கிணைப்பதில் மிக முக்கிய பங்கு வகித்து இந்த நிகழ்வை அழகாக நடப்பதற்கு முன்முனைப்பாக இருந்தவர் அருமை சகோதரர் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய இணைச் செயலாளர் மதிப்பிற்குரிய திரு குமார் துரைசாமி அவர்கள். அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் மிக அழகாக ஒருங்கிணைத்து அந்த நிகழ்வு நடத்தப்பட்டதற்கான பலனை அவர் எடுத்து விடுவதிலே நல்ல அனுபவம் நிறைந்தவர். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சகோதரர்களே, மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக நீங்கள் நடத்திய திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் நடத்திய இந்த மனித வள மேம்பாட்டு மாநாடு நிறைய ரீச் ஆகிருக்குது. நிறைய பேர்கிட்ட அது ஒரு பேசு பொருளாக ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வு என்று பேசப்படுகிறது, உணரப்படுகிறது. நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மனிதவள மேம்பாட்டுக்கென்று ஒரு நிகழ்வை ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் எப்படி ஏற்பட்டது? அது எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு?
முதலில் தொடர்ந்து இந்த தொழிலின் மேன்மைக்காக, இந்த தொழிலின் மேம்பாட்டிற்காக பல்வேறு நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகுத்து அயராது ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆட்களை பேட்டி கண்டு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நுகர்வோர் எக்ஸ்பிரஸுக்கு முதற்கண் நன்றியை தொழில்துறையின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Nugarvour Express நேயர்கள் அனைவருக்கும் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் சார்பில் பேரன்புகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மனித வள மேலாளர்களின் மாநாட்டிற்கு வித்திட்ட காரணத்தை நான் முதலில் சொல்ல வேண்டும். திருப்பூர் தொழில் பங்களிப்போர் கூட்டமைப்பு என்ற அமைப்பு திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தினால் கடந்த ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கப்பட்டது. திருப்பூர் பங்களிப்போர் தொழில் பங்களிப்போர் கூட்டமைப்பு என்பது பற்றி என்னன்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் முன்னெடுப்பில் உருவானது தான் இந்த திருப்பூர் தொழில் பங்களிப்போர் கூட்டமைப்பு. திருப்பூர் பங்களிப்போர் கூட்டமைப்பில் யார் யார் இருக்கின்றார்கள் என்றால், திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் மட்டுமல்ல, உள்ளிட்ட பல்வேறு முன்னணி சங்கங்களான திருப்பூர் உள்நாட்டு உற்பத்திக்கு கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய சைமா சங்கமாகட்டும், டயர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் திருப்பூர் ஆகட்டும், டெக்பாவாகட்டும் உள்ளிட்ட பல முன்னணி சங்கங்கள் இந்த அமைப்பில் ஒரு உறுப்பினராக பங்கு வகிக்கின்றார்கள். இவர்கள் மட்டுமல்ல, திருப்பூரில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களும் ஒவ்வொரு பிரச்சனையின் அடிப்படையில் இந்த நமது தொழில் பங்களிப்போர் கூட்டமைப்பில் தங்களது ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் வழங்கி வருகிறார்கள். அதே போல் பல தன்னார்வ அமைப்புகள், அதை தவிர பையர்கள், நம்மகிட்ட திருப்பூரில் வியாபாரம் செய்யக்கூடிய வர்த்தகர்கள், அவர்களும் இதில் ஒரு உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். அதுபோக நமது தமிழக அரசாங்கத்தின் லேபர் டிபார்ட்மெண்ட் உள்ளிட்ட சமூக நலத்துறை உள்ளிட்ட அவர்களும் இதில் உறுப்பினராக இருக்கின்றார்கள். குறிப்பாக யுஎன் விமன் அந்த விங்கிலிருந்து அந்த டிபார்ட்மெண்ட்டும் நம்ம இந்த தொழில் பங்களிப்போர் கூட்டமைப்பில் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். எதற்காக இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், தொழில் ஒரு புறம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு முறைசாரா தொழிலாக இருந்த இந்த தொழில் ஒரு முறைப்படுத்தப்பட்ட தொழிலாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே பல்வேறு சவால்களை நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். போட்டி நாடுகள் இருக்கின்றன. வங்கதேசம் இருக்கிறது, வியட்நாம் இருக்கிறது, ஸ்ரீலங்கா உள்ளிட்ட பாகிஸ்தான் உள்ளிட்ட இப்போ பர்மா முதற்கொண்டு நமக்கு போட்டி நாடாக இருக்கக்கூடிய இந்த சூழலிலே பல சவால்களை நாம் சந்தித்து கொள்ள வேண்டிய சூழல். திருப்பூரை பொறுத்தவரை எடுத்துக்கொண்டால் 2000 ஏற்றுமதியாளர்கள், 20,000 சிறு குறு நிறுவனங்கள், அதாவது ஒவ்வொரு நிலையும் உற்பத்தியில் செய்யக்கூடிய நிறுவனங்கள் இங்கே இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அங்கொன்றும் இங்கொன்றுமாக உருவாகின்ற பிரச்சனைகளை பூதாகரப்படுத்தி ஏதோ திருப்பூர் சென்றாலே அங்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கிறது என்ற ஒரு தோற்றத்தை தேவையில்லாமல் உருவாக்கி கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் முறியெடுக்கும் விதமாக அனைவரையும் ஒரே தளத்தில் கொண்டுட்டு வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது, எப்படி அதை எதிர்கொள்வது, அதற்கான தீர்வுகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் ஒரு கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்தி அதன் அடிப்படையிலே செயலாற்றுவதுதான் திருப்பூர் தொழில் பங்களிப்போர் கூட்டமைப்பின் நோக்கமாகும். அந்த வகையிலே 4 மாதத்திற்கு முன்னால் ஒரு சிறப்பான முதல் மாநாடு நடைபெற்றது. புதுப்பிக்கப்பட்ட பின் எங்களது திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய SNQS Elangovan அவர்கள் இந்த திருப்பூர் தொழில் பங்களிப்போர் கூட்டமைப்பின் தலைவராக பொறுப்பேற்றிருந்தார். துணைத் தலைவராக பெஸ்ட் ராஜ்குமார் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். அதன் ஒருங்கிணைப்பாளராக நான் இருக்கின்றேன். எங்களது முதல் மாநாடு 4 மாதங்களுக்கு முன்பே திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் நடைபெற்றது. மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக அந்த மாநாட்டை தொடர்ந்து அந்த மாநாட்டில் பல்வேறு முடிவுகளை நாங்கள் எடுத்தோம். அதன் வாயிலாக அடுத்த 5 வருடங்களில் திருப்பூரை பொறுத்தவரை தொழிலை இரட்டிப்பாக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தொழிலை இரட்டிப்பாக்கும்போது இங்கே ஒரு நல்ல சுமூகமான சூழல் உருவாக வேண்டும். தொழிலாளர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். தொழில் நிறுவனங்கள் பாதுகாப்பாக உணர வேண்டும். அதே போல் அதிகளவான வியாபாரம் நமக்கு கிடைக்க வேண்டும். இவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்டு சில செயல் திட்டங்களை வகுத்தோம். அப்படி வகுக்கப்பட்ட செயல் திட்டங்களில் ஒன்றாகத்தான் முதல் முதலாக HR conclave என்று சொல்லக்கூடிய மனிதவள மாநாடு நடத்தப்பட்டது.
மனித வளம் எந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சிக்கு உதவிகரமாக அமைகிறது, அந்த மனித வளம் சிறப்பாக இருப்பதற்கு மனிதவள மேலாளர்களுக்கு இருக்கக்கூடிய தகுதி என்ன, நம்முடைய திருப்பூரை பொறுத்த அளவுக்கு என்ன மாதிரியான ஹெச்ஆர்கள் இருக்கிறார்கள், உங்களுடைய கருத்து?
நான் மாநாட்டில் குறிப்பிட்ட அதே விஷயத்தை தான் இங்கேயும் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த தொழில் இங்கே 45-50 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கப்பட்ட போது ஒரு சிறு நிறுவனமாக துவங்கப்பட்ட தொழில் ஒரு 300 நிறுவனங்கள் உருவாகினது. அதுக்கப்புறம் ஒரு 1000 நிறுவனங்கள், 2000 நிறுவனங்கள் என்று பல்வேறு நிலைகளில் அதிக அளவு இன்றைக்கு நிறுவனங்கள் உருவாகியிருக்கின்றன. தொழில் தொடர்ந்து தகவமைப்பு செய்யக்கூடிய ஒரு சூழல். அந்த தகவமைப்பில் பல்வேறு நிலைப்பாடுகளை நாம் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். தொழில் பெரிதாகும் போது முதலாளியின் பார்வை என்பது தொழில் விரிவடைய விரிவடைய அவருடைய பார்வை என்பது எல்லா இடத்திலும் இருக்க இயலாது. அப்போ அந்த இடத்துல வந்து மேலாளர்கள் அடுத்த நிலைக்கு ஆட்களை நியமிக்க வேண்டிய கட்டாயம். அப்படி நியமிக்கும் போது அந்த மேனேஜ்மெண்ட்டுடைய அந்த ஓனருடைய கருத்து என்னவோ, அவரின் பார்வை என்னவோ, அவரின் நோக்கம் என்னவோ அதை வந்து கள அளவில் அவர்கள் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மேலாளர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். அப்படி சரியாக பிரதிபலித்த நிறுவனங்கள் எல்லாம் தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றது. சரியாக பிரதிபலிக்க இயலாத நிறுவனங்கள் பின்னடைவை சந்திக்கின்றன. பல நிறுவனங்களில் அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பே இல்லை என்பதும் ஒரு நிதர்சனம். அவற்றையெல்லாம் இன்று நாம் தொழிலை வந்து அடுத்த 5 வருடத்தில் இரட்டிப்பாக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு பயணிக்கின்றோம். அப்படி பயணிக்கும்போது அதற்கு நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? ஒரு பையரை பிடிக்கிறோம், ஆர்டர் கொண்டுட்டு வர்றோம், அதனால தொழில் இரட்டிப்பாகுமா அப்படின்னு சொல்லி சொன்னால் அது மட்டும் அல்ல, அதை எவ்வளவு முறையாக செய்ய வேண்டும், அதை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு சஸ்டைனபிள் குரோத் இருக்க வேண்டும், அதாவது நிலைத்தன்மை மிக்க ஒரு வளர்ச்சி இருக்க வேண்டும் என்பதற்கு அடிப்படை என்னவென்னவென்று பார்த்தோம். அதில் முதல் முதலாக நாங்கள் தேர்வு செய்தது HR அப்படிங்கிற மனித வளத்தை. இன்று அக்ரிகல்ச்சருக்கு அடுத்து அதிகப்படியான வேலைவாய்ப்பை அளிக்கக்கூடிய தொழில் அப்படிங்கிறது வந்து ஆடை உற்பத்தி. என்னதான் இன்றைக்கி வந்து தொழில்நுட்பங்கள் வந்தாலும் கூட இன்டர்நெட் ஆஃப் IoTன்னு சொல்கிறோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறோம், ஆட்டோமேஷன் பற்றியெல்லாம் பேசுகிறோம். ஆனாலும் கூட ஆடை வடிவமைப்பிலும் ஆடையை தயாரிப்பதிலும் ஃபேஷன் ரக ஆடைகளை உருவாக்குவதிலும் நிச்சயமாக மனித உழைப்பு தேவை. நீங்கள் என்னதான் டெக்னாலஜி வந்தாலும் அந்த மனித உழைப்பு என்பது நிச்சயமாக மனித பங்களிப்பு என்பது அவசியம் தேவைப்படக்கூடிய இந்த தொழில். அப்போது அந்த மனிதர்களை நாம் மிகச்சிறப்பாக கையாள வேண்டும். அவர்களுக்கு உரிய வசதி வாய்ப்புகளை, அவர்களுக்கு உரிய தேவைகளை நாம் நிறைவேற்றும் பட்சத்தில் தான் நமது தொழிலில் வெற்றி அடங்கி இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டுட்டு போய் சேர்த்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அந்த வந்து அதுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த மாநாடு நடத்தப்பட்டது.
இந்த மாநாட்டினுடைய வெற்றி என்ன விதமாக உணர்கிறீர்கள்? ஏன்னா நிறைய பெரிய பெரிய நிறுவனங்கள்லேருந்து நான் கூட பார்த்தேன், KPRல இருந்தெல்லாம் HR அதிகாரிகள் இல்லை, மிகப்பெரிய நிறுவனங்களுடைய HR அதிகாரிகள் எல்லாம் அங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் இந்த நிகழ்வு அவர்களுக்கு என்ன விதமான ஒரு உத்வேகத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியது? எந்த அளவுக்கு இது ஒரு வெற்றிகரமாக உணர்கிறீர்கள் இந்த முயற்சி?
ஒரு விஷயத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை மேம்போக்காக செய்யக்கூடாது என்பதுதான் எங்களது கௌரவ தலைவரும் எங்களது வழிகாட்டியுமான பத்மஸ்ரீ டாக்டர் ஏ. சக்திவேலு அண்ணா அவர்களின் நிலைப்பாடு. அதையே தான் எங்களது தலைவர் அவர்களும் தொடர்ந்து வலியுறுத்துவார்கள். செய்வன திருந்தச் செய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எப்போவுமே அவங்க வலியுறுத்திகிட்டே இருப்பாங்க. அப்போ மனிதவள மேலாளர்களை நாம் அழைத்து பேசும்போது, அவர்களுக்கு ஒரு மாநாடு என்று நடத்தும்போது, இப்போது இந்த மொத்த தொழிலிலும் இருக்கக்கூடிய பங்களிப்போர் யார் யார்?
ம் ம்
அப்போ தொழிற்சங்கங்கள் பங்களிக்கின்றார்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் பங்களிக்கின்றார்கள், பையர்கள் ஒரு பக்கம் பங்களிக்கிறாங்க, முன்னேறிய நிறுவனங்களில் இருக்கக்கூடிய அவர்களுடைய அனுபவங்களையும் நாம் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல் அரசாங்கத்தில் இருந்து நமக்கு என்னென்ன சலுகைகள் எல்லாம் கொடுக்கப்படுகிறது, தொழிலாளர் உரிமைகளுக்கான சட்டங்கள் என்னென்ன இருக்கின்றது என்பதை பற்றிய விழிப்புணர்வும் கொடுக்கப்பட வேண்டும். ஆக இதை அனைத்தையும் ஒருங்கிணைத்தது தான் ஒரு நமது வளர்ச்சி என்பது உள்ளடக்கியது. ஆகவே இந்த ஒவ்வொரு நிலையிலும் இருக்கக்கூடிய தொழிற்சங்க பிரதிநிதிகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகள், அரசாங்க பிரதிநிதிகள், பையர்களுடைய பிரதிநிதிகள், அதே போல் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முன்னணி தொழில் நிறுவனங்களின் இருக்கக்கூடிய முக்கிய மேலாளர்களையும் வைத்துத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வடிவமைத்தோம். அதுதான் இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்கு காரணமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு செயல் வெற்றி பெற வேண்டும் என்றால் பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன, பல்வேறு மனிதர்கள் இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். அந்த கருத்து சரியானத கருத்தாக இருக்கலாம் அல்லது தவறான கருத்தாகவும் இருக்கலாம். இப்படி கூடி பேசி விவாதிக்கும் போது சரியான கருத்தையும் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். தவறாக அவர்கள் புரிந்திருக்கும் பட்சத்தில் அதை நாம் சரி செய்யக்கூடிய வாய்ப்பாகவும் நமக்கு அது அமையும்.
சரி செய்கின்ற
அந்த நோக்கத்தில் தான் இது ஒரு நல்ல உரையாடலாக, ஒரு கருத்தொற்றுமை ஏற்பட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திலே இது உருவாக்கப்பட்டது. அந்த நிலையில் தான் இதை ஒரு வெற்றிகரமான நிகழ்வாக மாற்றியதற்கான காரணம் என்று நான் கருதுகிறேன்.
இந்த காணொளி பேட்டியின் வாயிலாக இதை பார்த்து கொண்டிருக்கிற திருப்பூருடைய பெரிய உள்நாட்டு உற்பத்தி நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, ஏற்றுமதி நிறுவனங்களுடைய ஹெச்ஆர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் ஒரு நிர்வாகி என்ற முறையில், முக்கிய சங்கத்தின் நிர்வாகி என்ற முறையில் நீங்கள் கொடுக்கிற உத்வேக உரை என்ன ஹெச்ஆர்களுக்கு?
ஹெச்ஆர்களுக்கு மட்டுமல்ல, என்னை போன்ற தொழில் முனைவோர்கள், நிறுவனத்தின் உரிமையாளர்களுக்கும் நான் சில செய்திகளை சொல்லத்தான் வேண்டும்.
ஆ ஆ ம்
இப்போது கோயம்புத்தூரில் ஒரு உறவினரோ நண்பரோ கோயம்புத்தூர்லேயோ திருப்பூர்லேயோ ஒரு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டிருக்காங்க.
ம்
உடல்நுழைவுக்காக அவங்களுக்கு ஏதோ ஒரு உடல்நிலை பிரச்சனை, அதற்காக அவங்க அட்மிட் செய்யப்பட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்போ நம்ம அதற்காக மெனக்கெட்டு நேரம் ஒதுக்கி போய் அவர்களை பார்த்து விட்டு ஆறுதல் சொல்லிவிட்டு சீக்கிரமாக நீங்கள் உடம்பு தேறி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில ஆலோசனைகளை எங்களால் முடிந்ததை சொல்லிட்டு வருவோம். இப்போது அந்த உறவினரோ நண்பரோ நாம் போய் பார்த்ததுனால உடனே சரியாகி அவங்க வரப்போகிறதில்ல. அங்கே மருத்துவர்கள் இருக்கின்றார்கள், உரிய மருத்துவம் அங்கே அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, அதன் மூலமாகத்தான் அவர்கள் குணமாகிறார்கள். ஆனால் அந்த நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த பாதிக்கப்பட்டவருக்கு என்னென்னா, என் நண்பன் வந்து என்னை பார்த்துட்டு போனான், எங்கள் மாமா வந்தாங்க, சித்தப்பா வந்தாங்க, அத்தை வந்தாங்க அப்படிங்கிறப்போ அதுவே அவருக்கு வந்து மிகப்பெரிய ஆறுதலாக, எனக்கு இத்தனை பேர் துணை இருக்கும்போது நான் மிக விரைவில் உடல் நலம் தேறி வருவேன் என்ற அந்த ஒரு மன தைரியமும் மன வலிமையும் அவருக்கு ஏற்படும். அதைத்தான் நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கும் சரி, மேலாளர்களுக்கும் சரி நான் சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்றால், ஒருத்தவங்க உங்கள்கிட்ட வந்து ஒரு பிரச்சனையை சொல்கிறப்போ அதை நீங்கள் காது கொடுத்து கேட்கும்போதே 50-60% அந்த பிரச்சனையை வந்து தீர்வை நோக்கி நகரும். அவர்களும் என்ன ஏதுன்னு கேட்காம அப்புறமா போய் பார்த்துக்கன்னு சொல்லி சொன்னாலே அவர்கள் வந்து மனசு விட்டு போயிடும். அதாவது உங்கள் நிலை எனக்கு புரியுது, மேலாளர்கள் நிலையோ உரிமையாளர்கள் நிலையோ எனக்கு புரியுது. அதை விட பெரிய ஒரு சிக்கல்களை எல்லாம் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றீர்கள். அதை நீங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு முனைப்பில் இருக்கும்போது இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது உங்களுக்கு வந்து அதை வந்து ஒத்தி போடத்தான் சொல்லும். ஆனால் உங்களோட பிரச்சனை சொல்ல வர்றவங்களுக்கு அதுதான் மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கும். அப்போது அந்த ஒரு இடத்துல வந்து நம்ம முதலீடு செஞ்சுருக்கோம், நம்மளை நம்பி பையர் இருக்காங்க, நம்மளை நம்பி இவ்வளோ பெரிய தொழில் நிறுவனம் இருக்கிறது, நம்மளை நம்பி நம்ம தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், நம்ம குடும்பம் இருக்குங்க அப்படின்னு ஒரு சூழலில் நிச்சயமாக அதை நாம் காது கொடுத்து கேட்கலாம். அதில் தான் இந்த நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்களும் ஒரு தவறான புரிதலில் நம்மகிட்ட ஒரு குற்றச்சாட்டு கொண்டுட்டு வரலாம். அவர்களை திருத்த வேண்டிய வாய்ப்பும் நமக்கு அமையும். அல்லது உண்மையாலுமே அவர் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கலாம். அந்த பிரச்சனை வந்து நமது நிறுவனத்தை சிறிது சிறிதாக அரித்து கொண்டிருக்கலாம். அதையும் நாம் சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். இதில் வந்து எல்லா விதத்திலும் நாம் வந்து இதை வந்து சரி செய்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இதை நாம் பெறலாம் என்பதுதான் நான் சொல்ல வேண்டிய ஒரு செய்தியாக கருதுகிறேன்.
உங்களது பார்வையில் தொழில் வளர்ச்சி தற்போது எப்படி இருக்கிறது, எதிர்காலம் வந்து எப்படி இருக்கும் என்று நீங்கள் கணிக்கிறீர்கள்?
நிச்சயமாக ஒரு இரக்கம் இருந்தால் இயற்கையின் விதி, ஒரு இரக்கம் இருக்கும்போது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஏற்றம் இருப்பது அது ஒரு இயற்கையின் விதி, அதை தவிர்க்கவே முடியாத ஒன்று என்றுதான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நாம் பல பின்னடைவுகளை சந்தித்தோம். பல பின்னடைவுகளை தொடர்ந்து இந்த தொழில் ஆரம்ப கட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா நம்ம தொழில் வரலாற்றில் பல்வேறு நிலைகளில் பல்வேறு பின்னடைவுகளை சந்தித்தாலும் கூட நம்ம வந்து எப்படி வந்து அந்த பின்னடைவை சந்தித்து நாம் சோர்வடைந்தோமோ அதை விட பல மடங்கு உற்சாகத்துடன் நாம் எழுந்து பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அப்படியான ஒரு மாற்றம் தான் இப்போது நடந்துகிட்ருக்கு. உள்ளபடியே சொல்லப்போனால் இந்தியாவிற்கான உலகளாவிய வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கின்றது. குறிப்பாக கோவிட் தொற்றுக்கு பிறகு இந்தியாவிற்கான வாய்ப்புகள், வர்த்தக வாய்ப்புகள் என்பது மிக பிரகாசமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அடுத்த 30 வருடங்களுக்கு உலகிலேயே இளம் வயது உடைய ஒரு நாடாக இந்தியா உருவாகி இருக்கக்கூடிய இந்த சூழல் மட்டுமல்ல, இன்று உலகளாவிய ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உலகளாவிய அரசியல் சூழல்கள் எல்லாம் பார்க்கும்போது மிக அமைதியான, மிக ஒரு நுட்பங்கள் நிறைந்த ஒரு இடம் அப்படிங்கிறப்போ இந்தியா தான் ஒரு ஃபேவரபிள் டெஸ்டினேஷனாக அமைந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்தியாவில் உற்பத்தி வந்து பெருக்க வேண்டி, இந்தியாவில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களை நாம் ஊக்குவிக்க வேண்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களின் கட்டமைப்பை நாம் வலுப்படுத்த வேண்டும் என்று இன்று வளர்ந்த பொருளாதார நாடுகளில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் முடிவு செய்து தங்களது வர்த்தகத்தை சிறிது சிறிதாக மற்ற நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு வழங்கி வருகிறார்கள். அந்த வகையிலே திருப்பூரும் மிக அருமையான வாய்ப்புகளை எல்லாம் தற்போது பெற்றுக்கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய நிறுவனங்கள் 10-15 ஆண்டுகளுக்கு முன்னால் வங்கதேசத்திற்கு புலம்பெயர்ந்த நிறுவனங்கள், இங்கே அதிகளவு வாங்கி கொண்டிருந்த நிறுவனங்கள் மீண்டும் இன்று திருப்பூரை நோக்கி வரத் துவங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கான கட்டமைப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அடுத்த 10 வருடங்கள் திருப்பூருக்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கிறது. அடுத்த 5 வருடங்களில் நமது வர்த்தகம் இரட்டிப்பாவதோடு மட்டுமல்லாது இன்னும் பல்வேறு நிறுவனங்கள் உருவாவதற்கான வாய்ப்பும், தமிழ்நாடு முழுவதும் இந்த தொழில் விரிவடைவதற்கான வாய்ப்புகளும் உருவாகி வருகிறது.
மிக்க மகிழ்ச்சி. மிக ஒரு இனிப்பான செய்தியோடு இந்த பேட்டியை நாம் நிறைவு செய்கிறோம். உங்களுடைய நல்ல முயற்சிகளும் உத்வேகமான உங்களுடைய செயல்பாடுகளும் திருப்பூர் தொழில்துறையையும் தொழில் வளர்ச்சியையும் எட்டும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த பேட்டியை நிறைவு செய்கிறோம். உங்களுடைய நேரத்தை வழங்கி மிக அழகாக இந்த விளக்கங்களை எல்லாம் நீங்கள் வழங்கினீர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் நேயர்களே.